மார்கழி மாதம் தினம் ஒரு திருப்பாவை பாசுரத்தினுடைய பாடல்களும் பாடல் விளக்கமும் பார்த்துட்டு வரோம். இன்று ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய இன்னொரு ஃப்ரெண்டை பாடி அழைக்கிறாங்க. என்ன பாடி அழைக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பாசுரம் 12வது பாசுரத்தில் கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனிதலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். செல்வனினுடைய தங்கை, அதாவது திரு ஆயர்பாடியில் உள்ள மிக பெரும் செல்வந்தினுடைய தங்கையே எழுந்திரு. அவளை எப்படி எழுப்புறா அப்படின்னு பார்க்கலாம். கனைத்தது இளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சேர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். அதாவது பாசுரத்தினுடைய முதல் மூன்று வரிகள். இதில் கனைத்தது இளங்கற்றெருமை அப்படின்னா எருமை எப்படி இருக்கு? இளங்கற்றெருமை, அது இளமையான கற்றெருமை. அது கனைக்குது. என்னன்னா கன்றுக்கு இறங்கி இணைக்கக்கூடிய கனைக்கக்கூடிய கற்றெருமை தன்னுடைய கன்றுக்கு இறங்குதாமா. எப்படி? நினைத்து முளைவழியே நின்று பால் சோர. அந்த இளங்கன்று நினைக்கிறதாம். என்னன்னா தன் கன்றுக்கு பால் ஊட்ட வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போதே நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். அதன் நினைக்கும் போதே தனது கன்றுக்கு, ஒரு தாய் பசு தன்னுடைய கன்றுக்கு பால் ஊட்ட வேண்டும் நினைக்கும் போதே அதனுடைய முளை வழியே பால் வழியுதாமா. அப்போ அந்த வழியக்கூடிய பால் அந்த தோழியினுடைய வீட்டு முன்புறம் நனைத்து அந்த இல்லத்தினுடைய முன்புறம் எல்லாத்தையும் சேறு ஆக்கக்கூடியது. அப்போ எவ்வளோ வளமை பொருந்திய பசு கன்றுகளை அந்த ஆயர்பாடியில் உள்ள அந்த செல்வந்தன் வீட்டில் வச்சிருக்கிறாங்கிறது இதிலிருந்தே நமக்கு புலப்படுது. அதாவது பசுமாடுகள் எப்படின்னா, அதாவது நிறைய பால் கறக்கக்கூடிய பசுமாடுகள், அவன் பால் கறந்து அந்த நாராயணுக்கு கொடுக்கக்கூடிய சேவைகளை செய்பவன் அந்த செல்வந்தன். அவனுடைய தங்கையை ஆண்டாள் நாச்சியார் எழுப்புகிறாள். பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. அதாவது பனி, அதாவது மார்கழி மாத பனி கொட்டிக்கிறது. அந்த பனி எங்கள் தலையில் வீழ என்னுடைய அரண்மனையினுடைய வாசல் கடையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை. இந்த இடத்துல கோ அப்படின்னா கோமானை அப்படிங்கிற இடத்துல கோ அப்படின்னா அரசன் அர்த்தம். தென்னிலங்கை கோமான் அப்படின்னா இலங்கையை, தென்னிலங்கையை ஆட்சி புரிந்தவன் ராவணன். அந்த ராவணனை செற்ற கோபத்தினால், சினத்தினால் அந்த தென்னிலங்கையை ஆட்சி செய்த ராவணனை தன்னுடைய கோபத்தினால் வென்றவன் யாரு? அந்த ராமன். அந்த ராமனினுடைய வடிவம், அதாவது அந்த நாராயணனுடைய ஒரு அவதாரம் தான் இந்த ராம அவதாரம். அந்த ராமனை, அதாவது அந்த அவதாரம் எடுத்த நாராயணனை அவன்தான் மனத்துக்கு இனியவன். அந்த இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனியான் நாராயணன், இனிதான் எழுந்திராய், இனிமேல தான் நீ எந்திரிக்க போறியா? இதென்ன பேருறக்கம், இனிமேல் நீ எந்திரிக்க போறியா? ரொம்ப நேரம் நீ உறங்கிக்கிட்டே இருக்க. அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நாங்கள் உங்கள் அரண்மனை வாசல்ல வந்து நிற்கிறோம், எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நீ இன்னும் தூங்குறியா? எழுந்து வா, அந்த நாராயணனை வந்து பாடி அவனுடைய புகழை பரப்புவோம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய இன்னொரு ஃப்ரெண்டை பாடி அழைக்கிறாங்க. இந்த 12வது பாசுரத்தில் அதனை நமக்கு எடுத்தும் உரைக்கிறாங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.